ஷேகுனா ஹசரத் அவருடைய சமூக பணிகளில் அவர்களுடைய தனித்துவத்தை பற்றி தாவூதியான் பேராசிரியர் முகமது யூசுப் தாவூதி ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. சிறப்பான இந்நிகழ்வின் முன்னிலை வகிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, வருகை புரிந்திருக்கிற மூத்த இளம் தாவூதி ஆலிம் பெருமக்களே, பங்கு கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே, நிலைமை புரிகிறது. உரிய நேரத்தில் நான் முடித்துக் கொள்வேன் என்கிற வாக்குறுதியோடு சில வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிலைமை இப்படி இருக்க நான் பேச்சை நீட்டிக்கொண்டு சென்றால் இந்த மதரசா என்னை இன்னும் பக்குவப்படுத்தவில்லை என்ற ஒரு பள்ளி சொல்லுக்கு ஆளாகி விடுவேன். ஹசரத் பெருந்தகை அவர்கள் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்து ஒரு சமூக பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள் என்பது அவர்களுக்கே உரித்தான ஒரு தனித்தன்மை. சிறப்பான ஆசிரியராக ஒருவர் இருந்து விடலாம், அல்லது தனிப்பட்ட முறையிலே சமூக சேவகராக கூட ஒருவர் இருந்து விடலாம். ஆசிரியராகவும் இருந்து சமூக பணியில் ஈடுபடுபவராக கூட சிலர் இருந்து விடலாம். ஆனால் ஆசிரிய பணியிலே பெரிய பாதிப்பை அவர் சந்தித்திருக்க கூடும். ஹஜரத்துடைய தனித்தன்மை என்னன்னா, தன்னுடைய ஆசிரிய பணி தன்னுடைய நிர்வாக பொறுப்புல எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் தன்னுடைய அறைக்குள் தான் இருந்து கொண்டு சமூக பணிகளை செவ்வனே செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஹதீஸ்ல வருது, ஹைருன் நாஸ் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களில் ஆக சிறப்பானவர் யார் என்றால் அவரிடமிருந்து எவ்வளவு மக்கள் பலனடைந்தார்கள் என்பதை பொறுத்துதான் ஒரு மனிதர் எவ்வளவு சிறப்பானவர் என்பது தீர்மானிக்கப்படும். ஹஜரத் பெருந்தகை அவர்களிடமிருந்து பெண் சமூகம் பலனடைந்திருக்கிறது. ஹஜரத் அவர்களிடமிருந்து ஆலிம் சமூகம் பலனடைந்திருக்கிறது. ஹஜரத் அவர்களிடமிருந்து மாணவ சமூகம் பலனடைந்திருக்கிறது. ஹஜரத் அவர்களிடமிருந்து இளைய சமுதாயம் பலனடைந்திருக்கிறது. அப்ப அந்த ஹதீஸ் அடிப்படையில பார்த்தா அவர்களுடைய சமூக பணிகளால் பலனடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்கிற போது இந்த ஹதீஸுக்கு அவர்கள் இலக்கணமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்கிறோம். பெண்கள் எப்படியெல்லாம் பலனடைந்தார்கள் என்பதை விவரித்து சொல்வதற்கு காலம் எனக்கு இடம் கொடுக்கவில்லை. ஹஜரத் அவர்கள் இங்கே பொறுப்பு வகிக்கிற அதே வேளையில் உலமாக்கள் உமராக்கள் கூட்டங்கள் என்று வெளியிலே ஏற்பாடு செய்வதற்கு தூண்டுகோலாக இருப்பார்கள். குறிப்பாக மண்டல ஜமாத்துல் உலமாவை அதற்கு பெரிதும் பயன்படுத்திக் கொள்வார்கள். அது போன்ற கூட்டங்களில் அவர்கள் சமுதாயத்தினுடைய அவல நிலைகளை எடுத்துச் சொல்வது மிகவும் உருக்கமாக இருக்கும், மனதை தொடுவதாக இருக்கும். சமூகத்தில் ஏற்படுகிற அவலங்களை களைவதற்கு உலமாக்களாகிய நாமும் உமராக்களாகிய நீங்களும் சேர்ந்து என்ன செய்வது என்பது பற்றி அவர்கள் தீர்வு சொல்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதே போல ஹஜ்ரத் அவர்கள் ஷரியத் கவுன்சில் என்று பஞ்சாயத்து அமைப்பை ஏற்படுத்தி குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதற்கு ஒரு நல்ல அமைப்பை அவர்களுடைய ஹயாத் காலத்திலே கண்டார்கள். அதற்கு பிறகும் கூட அது தொடர்ந்து நடந்தது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல உலமாக்கல் நல வாரியம் என்று தமிழக அரசால் ஒரு நலவாரியம் துவக்கப்படுவதில் ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களுடைய மிகப்பெரிய பங்கு, அவர்களுடைய உழைப்பு என்பது விவரித்து சொல்ல முடியாத சூழ்நிலை. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இயல்பாகவே ஹஜ்ரத் அவர்கள் சமூக கவலையும் சமூகத்தை பற்றிய சிந்தனையும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய உடல் மொழியே ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவே தெரியும். மாணவர்களாகிய மாணவ பருவத்தில் இருக்கிற நாங்கள், நீங்களும் கூட கவனித்திருப்பீர்கள், அவர்கள் நடந்து வீட்டுக்கு போகிற சமயத்திலோ அல்லது வரும்போது கூட மற்றவர்களைப் போல ஏதோ ஒரு விஷயத்தை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாதவர் போல நடக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் போதே தெரியும். இன்னும் தெளிவா சொல்லதா இருந்தா, நடக்க நடக்க தன்னுடைய கை விரல்களால் ஏதோ ஒன்றை எழுதி கொண்டே செல்வார்கள். தன்னோடு உரையாடக்கூடிய பழக்கத்தை ஹசரத் பெருந்தகை அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பதும் அவர்களுக்கே உரித்தான ஒரு தனி சிறப்பாக இருக்கிறது. அதே போல ஹசரத் அவர்கள் அவங்க பேசக்கூடிய அறிவுரைகள் இருக்கு இல்லையா, நமக்கு ஏதாவது உபதேசம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த அறிவுரையிலேயே அவர்களுடைய சமூக பணியின் சிந்தனை நமக்கு வெளியே வந்து தெரியும். ஆலிம்கள், குறிப்பாக தாவூதிகள் பட்டம் பெற்று அடுத்த இறுதியாக அவர்களிடமிருந்து விடைபெறக்கூடிய அந்த நாளையில பட்டம் பெறக்கூடிய பெற்ற தாவூதிகளுக்கென்று அறிவுரை வழங்குவார்கள். குறிப்பிட்டு ஒரு உதாரணம் சொல்லி ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. நீங்க வெளியில போய் சமுதாய பணி செய்கிற போது பொதுமக்களிடம் இருக்கின்ற செல்வம், அவர்கள் வாழுகின்ற வளமான வாழ்க்கை, அதை பார்த்து நீங்கள் ஏங்கக்கூடாது. அவர்களுடைய செல்வ நிலையில் இருக்கின்ற அந்த வளம் பற்றிய வகஅத் உங்க மனசுல வந்துடக்கூடாது. இந்த வார்த்தையே பயன்படுத்துவாங்க. அதனுடைய தாக்கம் உங்களுடைய உள்ளத்தில் வந்துடக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அது சமுதாயத்துக்கும் ஆபத்து, ஆலிம்களாகிய உங்களுக்கும் ஆபத்து அப்படின்ற ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. உதாரணம் என்னன்னா, பஸ் ஓட்டக்கூடிய ஓட்டுநர் இரவு நேரத்துல ஓட்டுகிறார். பஸ்ஸில் பயணிக்கக்கூடிய பயணிகள் எல்லாம் நிம்மதியாக தூங்குவார்கள். அவர்களெல்லாம் தூங்குகிறார்களே, நாமும் சற்று நேரம் தூங்கலாமே என்று அந்த ஓட்டுநர் நினைத்தால் அந்த பஸ் ஆபத்துக்குள்ளாகும், விபத்துக்குள்ளாகும். அப்படிங்கிறது செய்தி அல்ல, அந்த விபத்துல பெரிய பாதிப்பு ஓட்டுநருக்கு தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த உதாரணத்துல நமக்கு நிறைய படிப்பினை இருக்கு. அதுல ரெண்டு செய்தியை சொல்றாங்க. ஒண்ணு, ஆலிமாக இருக்கிற நாம அவங்கள பார்த்து ஆசைப்படக்கூடாதுங்கிறது. இன்னொன்னு, பொதுமக்களுக்கு இதுல ஒரு செய்தி இருக்கு. ஹஜரத்து கோடு போட்டிருக்கிறாங்க, நம்ம ரோடு போட்டு அதை விளக்கிடுவோம். என்ன அப்படின்னா, ஓட்டுநரோட ஒப்பிடுறாங்க, பஸ் ஓட்டுநரோட ஒப்பிடுறாங்க.
சொல்லியிருந்தா ரயில் ஓட்டுநரோட ஒப்பிட்டு இருக்கலாம். ரயிலை ஓட்டுபவர் நின்றுட்டு கூட ஓட்டுவார், ஆனா பஸ்ஸை ஓட்டுபவர் நின்றுகிட்டு ஓட்ட முடியாது. பின்னால் உள்ளவங்க பயணிக்கக்கூடியவங்க உட்கார்ந்து சுகமாக தூங்கி கொண்டும் பயணிக்கிறவங்க இருப்பாங்க, நின்று கொண்டும் பயணிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதனால பின்னால நின்று கொண்டு பயணிக்கிறவர்கள் போல டிரைவராக இருப்பவர் ஓட்டுநரும் நின்று கொண்டே ஓட்டட்டும் என்று சமுதாயம் நினைத்தால் அது தவறு. எப்படி தவறுன்னு சொன்னா, ஆலிம்களாக இருக்கிற அவர்களுக்கு அடிப்படையான சில வசதிகள் சமுதாயம் செய்து கொடுக்க வேண்டும். அது இந்த ஓட்டுநருங்கிற ஓமானத்திலிருந்து நான் விளங்கிக் கொள்கிறேன். ஏன்னா பின்னால நின்று கூட நிறைய பேர் பயணிக்கலாம், ஓட்டுறவர் நின்று கொண்டு பயணிக்க முடியுமா, ஓட்ட முடியுமா? அவருக்கு சில அடிப்படை தேவைகள், அதற்கான ஏற்பாடுகளை கண்டிப்பாக நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும்ங்கிற செய்தியும் இருக்கு. இப்படி அவர்களுடைய வாழ்க்கையில அவங்க சொன்ன அறிவுரைகள்லையும் கூட சமூக பணி, சமுதாயத்தின் மீது உள்ள அக்கறைங்கிறது நிறைய வெளிப்படுவதை பார்த்திருக்கிறோம். ஹஜ்ரத் அவர்களுடைய சமூக பணி குறித்து மட்டும் மணிக்கணக்கில் பேசலாம். அவர்கள் தங்களுடைய அறிவாற்றல் என்பது விசாலமாக இருந்தது. ஆன்மீகம் மட்டும் என்று இல்லாமல் உள்ளூர் அரசியல், தேசிய அரசியல், சர்வதேச அரசியல் என்று புகுந்து விளையாடுவார்கள். ஈராக் போர் நடந்த சமயத்தில் அதனுடைய கண்டன கூட்டம் ஒன்று ஃபைசுல் பாக்கியாத் பள்ளிவாசல்ல நடத்தப்பட்டது. அதுல இந்த யுத்தத்துக்கான பின்னணி காரணங்கள் என்ன என்பதை சொல்லுகிற போதுதான் இதற்குள் இவ்வளவு அரசியல் இருக்கிறதா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான்கு சுவத்துக்குள்ளே ஒரு அறையிலே நீண்ட நேரம் அமைதியாக இருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அவர்கள் நாளிதழ்களை தவறாமல் படிப்பார்கள், மாத இதழ்களை, வார இதழ்களை வாங்கி படிப்பார்கள். ஒரு ஆலிமாக இருக்கிற நாம் பரந்த மனப்பான்மையும் சிந்தனையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உன்னதமான பாடத்தை தந்துவிட்டு செல்கின்றிருக்கிறார்கள். இது நமக்கும் படிப்பினைக்குரிய விஷயம். நாமும் அவர்கள் வழியிலே சமுதாய சிந்தனையோடு பாடுபடுகிற சிறந்த ஆலிம்களாக வாழ வேண்டும். அதுவே நாம் அவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடனாகவும் அவர்களுக்கு காலம் முழுவதும் போய் சேர்கின்ற சவாபாகவும் அமையும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.